அண்மை செய்தி, புழல் சிறையிலிருந்து சற்று நேரத்தில் செந்தில் பாலாஜி வெளியே வர இருக்கிறார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் 471 நாள் சிறைவாசம் முடிவுக்கு வருகிறது. இன்னும் சற்று நேரத்தில் புழல் சிறையிலிருந்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி வெளியே வர இருக்கிறார். செந்தில் பாலாஜியை வரவேற்க புழல் சிறை முன்பு திமுக தொண்டர்கள், அவரது ஆதரவாளர்கள் காத்திருக்கின்றனர். புழல் சிறையிலிருந்து இன்னும் சற்று நேரத்தில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி வெளியே வர இருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சுரேஷ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சுரேஷ், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ள நிலையில் 471 நாள் சிறை வாசத்திற்கு பிறகு புழல் சிறையில் இருந்து ஜாமீனில் வெளியே உள்ள முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு திமுகவினர் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். கடந்த 2014ஆம் ஆண்டுக்கு அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது செந்தில் பாலாஜி மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. அதாவது அரசு பேருந்து ஓட்டுநர், நடத்துனர் பணி நியமனத்திற்கு முறைகேடு செய்ததாக புகார் கூறப்பட்டது. இந்த நிலை தேவ சகாயம் என்பவர் அளித்த புகார் அடிப்படையில் 2015ஆம் ஆண்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆனால் அப்போது செந்தில் பாலாஜியுடைய பேர் இடம்பெறவில்லை. 2016ஆம் ஆண்டு செந்தில் பாலாஜி அவரது ஆதரவாளர் அசோக்குமார் உட்பட 40 பேர் மீது உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதை அடுத்து பண மோசடி செய்ததாக கூறி செந்தில் பாலாஜி மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்தது. அதையடுத்து சில ஆண்டுகளாக வழக்கு விசாரணை தொடர் நிலையில் 2019ஆம் ஆண்டு அமலாக்கத்துறை சம்மன் அளித்தது. இதனை எதிர்த்து செய்யப்பட்ட மேல்முறையீட்டில் உயர்நீதிமன்றம் ரத்து செய்திருந்தது. 2021ஆம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்து மின்சாரத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். இந்த சூழ்நிலையில் செந்தில் பாலாஜி வழக்கு சிறப்பு புலனாய்வு விசாரணை தேவை என்று உச்சநீதிமன்றத்தை அமலாக்கத்துறை நாடியது. 2022இல் தன் மீதான வழக்கை ரத்து செய்ய உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்குகளை 2 மாதத்துக்குள் விசாரிக்க முடிக்க 2023 மே மாதம் உச்சநீதிமன்றத்தில் உத்தரவிடப்பட்டது. அதே ஆண்டு ஜூன் 13ஆம் தேதி செந்தில் பாலாஜி வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை செய்து அடுத்த நாள் அவரை கைது செய்தது. ஜாமீன் கேட்டு சென்னை அமர்வு நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி மனு தாக்கல் செய்தார். மறுபுறம் நீதிமன்ற காவலில் 58 முறை அடுத்தடுத்து நீடிக்கப்பட்டது. செந்தில் பாலாஜி மீது சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் 2021 ஆகஸ்ட் 8ஆம் தேதி குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் செந்தில் பாலாஜி தரப்பில் மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் கோரி மனு அளிக்கப்பட்ட நிலையில் அடிப்படை உரிமை கருதி 15 மாதங்களுக்கு பிறகு ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்றத்தின் முக்கிய நிபந்தனை என்னவென்றால் செந்தில் பாலாஜி திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு நேரில் சென்று கையெழுத்திட வேண்டும் என்றும், அமலாக்கத்துறையின் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்றும், வழக்கின் சாட்சியங்களை கலைக்க நடவடிக்கையில் ஈடுபடக்கூடாது என்றும் உள்ளிட்ட நிபந்தனைகளை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தின் அமைச்சராக செந்தில் பாலாஜி தடையும் கட்டுப்பாடும் நீதிமன்றம் விதிக்கவில்லை என்றும் அவரது வழக்கறிஞர் தெரிவித்தனர். இதையடுத்து சென்னை அடுத்த புயல் சிறையில் அடைக்கப்பட்ட செந்தில் பாலாஜி விடுதலை ஆக உள்ள இன்னும் சற்று நேரத்தில் விடுதலை ஆகியுள்ள நிலையை அடுத்து செந்தில் பாலாஜி வரவேற்க திமுக தொண்டர் ஆயிரக்கணக்கோர் வருகை புரிந்து தற்போது பட்டாசு வெடித்து பேண்டு வாத்தியங்கள் முழங்க தப்பாட்டம் மயிலாட்டம் ஆடியும் தொண்டர்கள் உற்சாகத்தில் அளித்து வருகின்றனர். ஒருவருக்கொருவர் அதிமுக சேர்ந்தவர்கள் இனிப்புகள் வழங்கும் தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர்.
சுரேஷ், தற்போது 15 மாதங்கள் புழல் சிறையில் இருந்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி இன்னும் சற்று நேரத்தில் புழல் சிறையிலிருந்து விடுதலையாகி வெளியே வர இருக்கிறார். அவரை வரவேற்க அவரது ஆதரவாளர்களும் திமுக தொண்டர்களும் எந்த அளவுக்கு அங்கு குவிந்திருக்கிறார்கள்? அங்கு என்ன மாதிரியான சூழல் நிலவி வருகிறது?
அவர் விடுதலைக்காகவே அவருடைய தொண்டர்கள் காலையிலிருந்தே காத்திருந்தனர். அதாவது சென்னை மட்டுமல்ல, கரூர் மாவட்டத்தில் இருந்தும் அவருடைய ஆதரவாளர்கள் 1000க்கும் மேற்பட்டோர் இந்த புயல் சிறையில் காலையிலிருந்தே காத்துக் கொண்டிருந்தனர். அதாவது அவருடைய வருகை விடுதலையொட்டி தப்பாட்டம், ஒயிலாட்டம், பட்டாசு வெடித்தும் தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார்கள். மிக முக்கியமாக அதிகமாக கரூர் மாவட்டத்திலிருந்து அவர்களுடைய தொண்டர்கள் தான் அதிக அளவில் இங்கே குவிந்திருக்கிறார்கள். தற்போது அவர்களுடைய மகிழ்ச்சி அலைச்சல் தான் தற்போது இருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் செந்தில் பாலாஜி விடுதலை ஆகி போகிறார். நாம் அவர்களை பார்க்க போகிறோம் என்ற மகிழ்ச்சியில் தங்களுக்கு ஒருவருக்கொரு இனிப்புகள் வழங்கும் பட்டாசு வெடித்தும் தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகிறார்கள்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுரேஷ். புழல் சிறையிலிருந்து இன்னும் சற்று நேரத்தில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி விடுதலையாகி வெளியே வர இருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். 15 மாதங்கள் புழல் சிறையில் இருந்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி இன்னும் சற்று நேரத்தில் விடுதலையாகி வெளியே வர இருக்கிறார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் 471 நாள் சிறைவாசம் முடிவுக்கு வருகிறது. இதையடுத்து இன்னும் சற்று நேரத்தில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி வெளியே வர இருக்கிறார். செந்தில் பாலாஜியை வரவேற்க புழல் சிறை முன்பாக திமுக தொண்டர்களும் அவரது ஆதரவாளர்களும் காத்திருக்கின்றனர்.